பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம். பகவத்கீதையை பாராயணம் செய்து கொண்டு பகவத்கீதையினுடைய அர்த்தங்களை விசாரம் செய்து கொண்டு இருப்போமேயானால் நமக்கு ஈஸ்வரிடத்தில் பரம பிரீத்தி பக்தி உண்டாகும். அது மட்டுமல்ல, இந்த பிராரப்தம் நம்மை ஒன்றும் செய்யாது. சுகதுக்கங்கள் நம்முடைய உள்ளத்தை பாதிக்கவே பாதிக்காது. அடுத்த ஸ்லோகம். கீதாயா புஸ்தகம் யத்ர யத்ர பாட பிரவர்த்ததே தத்ர சர்வாணி தீர்த்தானி பிரயாகாதீனி தத்ர வை. கீதாயா புஸ்தகம் யத்ர, பகவத்கீதையோட புஸ்தகம் எங்க இருக்கோ, எத்திர பாட பிரவர்த்ததே, எங்க இந்த படிக்கிறாங்களோ, அதாவது பாராயணம் பண்ணுகிறார்கள், அதுக்கு பொருள் நம்மள மாதிரி இப்ப விசாரம் பண்ணுவது. அங்க என்ன இருக்குன்னா கங்கா சிந்து சரஸ்வதி ச யமுனா கோதாவரி நர்மதா காவேரி சயூர் மகேந்திர தனயா சர்மண்வதி வேதிகா க்ஷிப்ரா வேத்ரவதி மகாசுரநதி கியாதா ச யா கண்டகி பூர்ணா பூர்ணஜலை சமுத்திர சகிதா. அத்தனை புண்ணிய தீர்த்தங்களும் இங்க இருக்கான். உடம்ப தூய்மைப்படுத்துறதும் இல்ல, மனசு தூய்மைப்படுத்துவது புண்ணிய தீர்த்தங்களுக்கு இருக்கு. அதனாலதான் அதுக்கு பேரே தீர்த்தம்னு பேர். தீர்த்தம்னா புனிதப்படுத்துதல் அப்படின்னே பேர். தீர்த்தி குர்வந்தி தீர்த்தானின்னு மகான்களை பார்த்து சொல்லுவார்கள். மகான்கள் எல்லாம் புனிதமான இடத்தை மேலும் புனிதப்படுத்துகிறார்கள் என்பது அதற்கு பொருள். இப்ப காசிக்கு மகான்கள்லாம் போனா காசிக்கு இன்னும் புண்ணியம் கூடும். மகான்களுக்கு காசினால புண்ணியம்ங்கிறத காட்டிலும் மகான்கள் காசிக்கு போறதுனால காசிக்கு இன்னும் புண்ணியம் கூடும். தீர்த்தி குருவந்தி தீர்த்தானி, அங்க தீர்த்தம்ங்கிற வார்த்தைக்கு புனித புண்ணியம்னு அர்த்தம். அதனாலதான் தீர்த்த யாத்திரைன்னே பேரு. அதனால நம்ம தேசத்துல நமக்கு ரொம்ப விசேஷமான எண்ணம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. கங்கையில போய் குளிச்சுட்டா சமஸ்த பாபமும் போயிடும். அதுவும் பிரயாக திரிவேணி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதி, சரஸ்வதி அந்தர்வாகினியா இருக்கு, பிரயாகை புண்ணிய தீர்த்தங்கள் அது. ஆனா அதுக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே ஞான தீர்த்தத்துல ஸ்நானம் பண்றோம். ஆத்மீர்த்தம் பஜதே. ஆகையினால தத்ர சர்வாணி தீர்த்தானி பிரயாகாதீனி சர்வாணி தீர்த்தானி, பிரயாகை முதலான பண்ற இந்த இடம் இருக்கே, இப்ப இந்த இடத்துல நம்ம இடத்துல தேவ பிரயாக இருக்கு, ருத்ர பிரயாக இருக்கு, விஷ்ணு பிரயாக இருக்கு, மந்தாகினி, அலகநந்தா, பாகீரதி, ஹிமாலயத்துல இருக்கக்கூடிய சமஸ்த புண்ணிய நதிகளும் இங்க இருக்கு. அதான் இந்த மகிமையோட வாக்கியத்தை சொல்லுகிறது. கீதாயாக புஸ்தகம் எத்திர, பகவத்கீதை புஸ்தகம் இருக்கிற இடத்திலேயே புண்ணிய தீர்த்தம் இருக்கு.
கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி உங்களுக்கு தோன்றலாம், ஆனா அதனுடைய மகிமை நமக்கு விளங்காதனால அப்படி தோன்றுது. எல்லாம் மகான் பெரியவங்க சொன்ன வார்த்தையை ஏதாவது தப்பா சொல்ல முடியுமா? இல்ல, இதுலயே எல்லாம் அடங்கி போச்சுன்னு அர்த்தம். கீதையை படிச்சுட்டே இரு, நீ கங்கைக்கும் போக வேண்டாம், யமுனைக்கும் போக வேண்டாம், கோதாவரிக்கும் போக வேண்டாம், அதுக்கு முடியலட்டா பரவாயில்ல. எத்திர பாட பிரவர்த்ததே தத்ர சர்வாணி தீர்த்தானி, அங்க எல்லா தீர்த்தங்களும் இருக்கு பிரயாகாதி அப்படி சொல்ற. சர்வே தேவாश्च ரிஷயः யோகினः பன்னகாश्च யே கோபாலா கோபிகா வாபி நாரதோத்தவ பார்ஷதைः சகாயோ ஜாயதே சீக்ரம் யத்ர கீதா பிரவர்த்ததே. பாருங்க, முதல்ல எத்திர கீதா பிரவர்த்ததே, எந்த இடத்தில் கீதை பாராயணம் நடக்கிறதோ அங்க என்ன நடக்கிறதுன்னா சர்வே தேவாக அனைத்து தேவர்களும் இருக்கிறார்கள். ரிஷயா நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாமல் பரோக்ஷ பிரியாயி வகி தேவாகன்னு வேதம் சொல்லுகிறது. தேவர்களெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கவே மாட்டார்கள். அதனால தேவர்கள்லாம் இருக்கிறார்கள் இங்கே, நமக்கு தெரியாது. ரிஷிகளும் இருக்கிறார்கள். அப்புறம் யாருன்னா யோகினஹா யோகிகள் இருக்கிறாள். கோபாலாக நாரத உத்தவ பாரிஷதை, நாரதர் உத்தவர் போன்ற உத்தமமான பெரியவர்கள். உத்தவர் கிருஷ்ணனுடைய மகா மந்திரி, உறவினர், சித்தப்பான்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணனுடைய பரமபக்தர் அவர். பார்ஷதைகி அவர்கள்லாம் அங்க இருக்காங்களாம். அவர்களுடைய சகாயம் நமக்கு கிடைக்குமா? அவங்களுடைய பிளெஸிங்ஸ் நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பெரும் துணை புரிவார்கள். நம் கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாமல் இருந்து கொண்டு நமது உள்ளத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் பேர் உதவி புரிவார்கள் என்பது கருத்து. எத்திர கீதா விசாரஷ்ச படனம் பாடனம் ஸ்ருதம் தத்ராஹம் நிச்சிதம் பிருத்வி நிவசாமி சதைவ. அது மாத்திரமில்ல, எங்க கீத விசாரம் நடக்கிறதோ, எங்க பாராயணம் பண்ணுகிறார்களோ, எங்க பாராயணம் சொல்லிக் கொடுக்கப்படுறதோ, எங்க கேட்கிறார்களோ, படிக்கிறது, பாடம் சொல்லி தர்றது, கேட்கிறது, படனம் பாடனம் ஸ்ருதம் எத்திர கீதா விசாரஷ்ச, எங்கு பகவத்கீதை விசாரமும் பாராயணமும் பகவத்கீதையானது சொல்லிக் கொடுக்கப்படுவதும் கேட்கப்படுவதாகவும் இருக்கின்றதோ, தத்ர அங்கு அகம் நிச்சிதம் நிவசாமி, சதா நிச்சிதமேவ நிவசாமி. கீதை மாதிரி ஒரு புஸ்தகம் பார்க்க முடியுமா? எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்குதுல. எத்தனையோ பெரியவர்கள், தலைவர்கள் வாழ்க்கையில பெரும் நிலைக்கு வந்தவர்கள் எல்லாம் கீதையை தான் கோட் பண்றாங்க. அப்ப அவங்க உள்ளத்துல அந்த கருத்துக்கள் இருக்கிறதுனால தானே இவ்வளவு பெரிய பொறுப்புகளை எல்லாம் அவர்களால வகிக்க முடிகிறது. இப்ப நமக்கு அது கிடைக்காதா? எல்லாருக்கும் அது கிடைக்கும். உலகம் முழுவதற்கும் பொதுவானது. உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம்.
ஓ.